Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Nazeeha Entertainment.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அப்படியே அழுத்திங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கும் ஒரு ஹாப்பி நியூஸ் சொல்லிக்கிறேன். நம்ம வந்து 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியாச்சு. என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்கும் நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். நீங்கள் இதே மாதிரி தொடர்ந்து எப்போதுமே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் அப்படியே ஒரு லைக்கு கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம குடும்ப தலைவிகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு தான் பார்க்க போகிறோம். நம்ம மாதத்தில் அதிகமாக செலவு பண்ணுறது மளிகை பொருட்களுக்கு தான். அப்படி செலவு பண்ணி வாங்கக்கூடிய பொருட்களை வீணாக்காமல் எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிற டிப்ஸை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வாங்கக்கூடிய மளிகை பொருட்கள் அதிகமாக நமக்கு பாக்கெட்டில் தான் கிடைக்கிது. அப்படி நம்ம பாக்கெட்டில் வாங்கி அதுக்கு உண்டான பாக்ஸில் வந்து நம்ம பிரித்து கொட்டிடுவோம். அப்படி பிரித்து கொட்டின உடனே நம்ம அந்த பாக்கெட்டையும் தூக்கி போட்டுருவோம். இப்படி செய்கிறதுனால சில சமயத்தில் தேதி முடிஞ்ச பொருட்களை வந்து நமக்கு தெரியாமல் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். இப்படி யூஸ் பண்ணுறதுனால அது நமக்கு பலவிதமான நோய்கள் ஏற்படுத்தும். சில சமயத்தில் உயிருக்கு கூட அது ஆபத்தாக வந்து முடியும். இந்தமாரி நடக்காமல் இருக்க நான் சில டிப்ஸு சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். நான் சொல்லக்கூடிய இந்த டிப்ஸு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பொருட்கள் வீணாகாமல் தடுக்கலாம். அதே சமயத்தில் நம்ம பணத்தையும் மிச்சப்படுத்தலாம். நம்ம மளிகை பொருட்கள் வாங்கும் போது நம்ம எல்லாமே கொஞ்சம் கம்மியாக வாங்கிக்கணும். அப்படி கம்மியாக வாங்கினாலே நம்ம அதிகமாக பொருட்கள் வீணாகாமல் நம்ம தடுக்கலாம். மாதம் மாதம் நம்ம மளிகை பொருள் போடும் போது நம்மள்ட்ட என்னென்ன பொருட்கள் இருக்குங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். அப்படி பார்த்துக்கிட்டு இல்லாத பொருளை தான் நம்ம போடணும். இருக்கிற பொருளை மேலும் மேலும் நம்ம போடக்கூடாது. இதே மாதிரி நம்ம இல்லாத பொருட்களை போட்டால் நிறையா பொருட்கள் வாங்கலாம். காசும் நமக்கு வந்து மிச்சமாகும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா தேதி முடிஞ்சாலும் ஒரு சில பொருட்களை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உளுந்து, புளி, கறிவடகம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணலாம். உளுந்தெல்லாம் வண்டு வைக்காமல் இருந்தாலே போதும். பருப்பு வகைகளும் அதே மாதிரி தான். அதே மாதிரி பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இந்த மாதிரி பொருட்கள்லாம் நம்ம ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் வீணாக போகாது. ஆனால் ஒரு சில பொருட்கள் நமக்கு கொஞ்சமாக தேவைப்படும். இருந்தாலும் அது பாக்கெட்டோட தான் நம்ம வாங்க முடியும். அப்படி பாக்கெட்டோடு வாங்கினோம்னா அதை பிரித்து நம்ம உடனே பாக்ஸில் கொட்டி வச்சுருவோம். கொட்டிட்டு அந்த பாக்கெட்டையும் நம்ம தூக்கி போட்டுருவோம். நமக்கு வந்து அது தேதி முடிஞ்சிருச்சா இல்லையான்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாமல் நம்ம அந்த பொருளை யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். இந்தமாதிரி கார்ன்ஃப்ளோர் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சமாக தான் தேவைப்படும். ஆனால் நம்ம பாக்கெட்டாக தான் வாங்கணும். இது தேதி முடிஞ்சதை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம வந்து இதை பாக்கெட்லேயே நம்ம அப்படியே வச்சிடணும். நம்ம புழங்கிட்டு பாக்கெட்லேயே வச்சு ஒரு லப்பர் போட்டு நம்ம அதுக்குண்டான ஒரு டப்பாவில் நம்ம வச்சிட வேண்டியது தான். நம்ம எந்த பொருளையும் வீணுக்குன்னு நம்ம தூக்கி போட போகிறதில்ல. டேட்டு முடிஞ்சிருச்சுன்னா வேறு வழி இல்லை, நம்ம தூக்கி போட்டு தான் ஆகணும். அதனால தான் நம்ம ஜாமானும் கம்மியாக நம்ம வாங்கிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி பொருள்லாம் வந்து நம்ம பாக்கெட்டாக வாங்கி தான் ஆகணும். அதே மாதிரி நாட்டு சர்க்கரை, கடலை மாவு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதேமாதிரி கம்மியாக நம்ம வாங்கிட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அதிகமாக வாங்கினோம்னா அதை அப்படியே வந்து பாக்ஸில் கொட்டாமல் நான் சொன்ன மாதிரியே லப்பர் பேண்டு போட்டு அதுக்கு உண்டான டப்பாவில் நம்ம வச்சிட்டோம்னா அது வீணாக போகாமல் நம்ம பார்த்துக்கலாம்.
அதே சமயத்தில் நம்ம வாங்கக்கூடிய ஒரு சில பொருட்கள் இது மாதிரி பாட்டிலாவோ இந்த மாதிரி டப்பாவோ நமக்கு கிடைக்கும். இதேமாதிரி நம்ம வாங்கும் போது நம்ம அதிலே வச்சு யூஸ் பண்ணலாம். அந்த பாக்ஸ்லேயே நமக்கு டேட்டு போட்டிருக்கோம். அதனால் தேதி முடிஞ்சாலும் நமக்கு தெரிஞ்சிடும். அதே சமயத்தில் இதில் வந்து கொஞ்ச நாள் ஆகிட்டால் வண்டு வச்சிடும். நம்ம அதை பார்த்து தான் நம்ம அதை யூஸ் பண்ணணும். இந்த நெய் டப்பாலெலாம் நமக்கு வந்து டேட்டு அதிலே இருக்கும். நம்ம அதெல்லாம் பார்த்து நம்ம முடிஞ்சிருச்சா இல்லையாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இந்த ஹார்லிக்ஸ் இந்த மாதிரி பொருள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிரித்து உடனே நம்ம கொட்டிடாமல் நான் சொன்ன டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம செஞ்சோம்னா நம்ம அதிகமாக காசு போட்டு வாங்கக்கூடிய பொருட்களை வீணாக்காமல் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே சமயத்தில் நம்ம பணத்தையும் வந்து நம்ம மிச்சப்படுத்திக்கலாம். பாருங்கள், நம்ம வாங்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம பாக்கெட்டோடயே வந்து ஒரு பெரிய டப்பாவில் நம்ம போட்டு வச்சுருக்கோம். அப்படி சின்ன சின்ன டப்பாவில் நம்ம பிரித்து கொட்டுனாலும் அந்த பாக்கெட்டை நம்ம தூக்கி போட்டுறாமல் நம்ம அதிலே வச்சிடலாம். இப்படி செஞ்சாலும் நம்ம வாங்கக்கூடிய பொருட்கள் வந்து டேட் எக்ஸ்பைரி முடிஞ்சிருச்சா இல்லையாங்கிறத நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் மறக்காமல் அப்படியே லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.